அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சு. சமுத்திரம் அவர்களின் சிறுகதை உறவின் விலை. சாந்தி அந்த கடிதத்தையே விரித்து பார்த்து கொண்டிருந்தாள். உறவின் சுமையை தாங்கிக் கொண்டிருந்த அந்த கடிதத்தை தந்தையால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்ற சந்தேகத்தோடு அவள் மனம் அலையாகிக் கொண்டு இருந்தது. வெளியறையில் ஓர் ஈசி சேரில் அவள் தந்தை சிவராமன் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். அரசாங்க வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அந்த ஈசி சேரிடம் அவர் தஞ்சம் புகுந்திருந்தார். அவரை போலவே அந்த ஈசி சேரும் இற்று போயிருந்தது. சாந்திக்கு நல்ல இடத்தில் வரன் அமைந்ததில் அவருக்கு உள்ளூர மகிழ்ச்சி. பம்பாயில் ஒரு மகளும் டெல்லியில் இன்னொரு மகளும் நல்ல நிலையில் வாழ்வதும் தன் ஒரே மகன் நல்ல வேலையில் இருப்பதும் அவர் மனத்தின் நேர்மை கணக்கில் சேர்ந்த சேமிப்புகள். அந்த சேமிப்போடு கடைசி சேமிப்பையும் சேர்த்து விட்டால் அவர் தனது வாழ்க்கை அக்கவுண்டை முடித்து விடலாம். சாந்தி தயங்கி தயங்கி அந்த கடிதத்தை கொடுத்தாள். எதிரே சோஃபாவில் பத்திரிகை படித்துக் கொண்டிருந்த அவர் மகன் குமார் கடிதத்தையும் தந்தையையும் நோட்டம் விட்டான். வீட்டு பொறுப்புகளை சாந்தியிடம் ஒப்படைத்துவிட்டு ஓய்வு பெற்ற 22 வயது ராஜம் குமாரின் மனைவி நேரத்தை எப்படி போக்குவது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். கடிதத்தை படித்த சிவராமன் ஒரு பெருமூச்சோடு மகனிடம் அதை நீட்டினார். அவன் அதை மனைவிக்கு கேட்கும்படி படித்தான். அன்புள்ள அப்பாவுக்கு மகள் கோமதி எழுதுவது. அநேக நமஸ்காரம். சாந்திக்கு என்ஜினியர் மாப்பிள்ளை கிடைத்ததில் மிகுந்த சந்தோஷம். மாப்பிள்ளைக்கு என்னை விட அதிக சந்தோஷம். ஆனால் சாந்திக்கு 10,000 நகையும் 5,000 ரொக்கமும் கொடுக்கிற அளவுக்கு பணம் இருக்கும் உன் வீட்டாருக்கு உனக்கு போட வேண்டிய நகை பாக்கியை போட மறந்து போயிட்டதோ? நான் என்ன இளைத்த மாப்பிள்ளையா என்று கேட்கிறார். அவருக்கு பணம் பெரிதில்லை, வருகிற மாப்பிள்ளையை விட வந்த மாப்பிள்ளை மட்டமா என்கிற மனப்பான்மை அவருக்கு. உன் அப்பாவுக்கு எழுதி போடுவதாக சொன்ன பாக்கி நகையை உடனே அனுப்பி வைக்க சொல், அப்போதுதான் கல்யாணத்துக்கு போக முடியும் என்கிறார். நான் பெண்ணாக பிறந்திருக்க கூடாது. அவர் சொல்வதும் நியாயமாகப்படுகிறது. அதே நேரத்தில் உங்களிடம் எழுதவும் தயக்கமாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை நீங்கள்தான் தீர்க்க வேண்டும். அன்புள்ள மகள் கோமதி, பம்பாய்.
சிவராமனிடமிருந்து ஒரு விரக்தி சிரிப்பு வெளிப்பட்டது. ஆஹா, அவள் பெண்ணாக பிறந்திருக்க கூடாதாம். நான் தான் அவளுக்கு அப்பாவாக இருந்திருக்க கூடாது. எவ்வளவு லௌகீகமாக அந்த லௌகீக ஊசியை ஆன்மீக பழத்தில் ஏற்றி எழுதியிருக்கிறாள். குமார், இதுக்கு தாண்டா உன்னிடம் படித்து படித்து சொன்னேன். அந்த நகை பாக்கியை அப்போதே தீர்த்து கணக்கை முடித்திருக்க வேண்டும். கொண்டான் கொடுத்தானுக்கிடையில் பணம் குறுக்கே நிற்கக்கூடாது. மகனிடம் பேசிய தந்தை ஆற்றாமையால் விம்மினார். தாலுகா ஆபீஸில் பணம் கொடுக்க வந்த எத்தனையோ நபர்களை புழுக்களைப் போல பார்த்த சிவராமன் மகனிடம் கை நீட்டி கேட்க வேண்டிய இயலாமையில் எழுந்த நெருப்பு ஜுவாலையில் ஒரு புழுவை போல துடித்தார். குமார் ஒன்றும் பேசவில்லை. அவனின் மௌனமே அவன் சொல்ல வேண்டியதை சொல்லிற்று. இங்கே என்ன கொட்டியா கிடக்கிறது என்று வாய் வரைக்கும் வந்த வார்த்தையை அடக்கிக் கொண்ட ராஜம், இதுக்குத்தான் விரலுக்கு தகுந்த வீக்கம் என்கிறது. சாந்திக்கு நம்ம அந்தஸ்துக்கு தக்க இடத்தில் பார்த்திருந்தால் பிரச்சனையே வந்திருக்காது என்று மாற்றிச் சொன்னாள். குமார் மௌனமாக அவள் கூற்றை அங்கீகரித்தான். தன் மகன் அவளை தடுத்து கேட்கவில்லை என்ற வெம்மையில் சிவராமன் தன் செல்லா கோபத்தை செலவழிக்க நினைத்தவராய், உங்களுக்கெல்லாம் பணம் அதிகமாகிறது என்பதை விட சாந்திக்கு நல்ல இடத்தில் வரன் கிடைத்துவிட்ட பொறாமை. அப்பா, அவள் அப்படி என்ன பெரிதாக சொல்லிவிட்டாள்? நீங்கள் என்னவெல்லாமோ பேசுகிறீர்களே என்றான் குமார். அவன் குரல் எரிச்சலை வெளிப்படையாக காட்டியது. சிவராமனால் கோபத்தை அடக்க முடியவில்லை. ஓஹோ, இப்ப சொன்னது சின்ன விஷயம். இன்னும் பெரிய விஷயங்களை பிரயோகப்படுத்தாமல் வைத்திருக்கிறீர்களோ? பரவாயில்லை, நீங்கள் ஒரு துரும்பை கூட எடுத்து போட வேண்டாம். என்னால் கோமதிக்கு நகையை அனுப்ப முடியும் என்று சொல்லிவிட்டு கிராமத்தில் இருந்த பழைய வீட்டை நினைத்துக் கொண்டார். பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது போல், சாந்தி, காஃபி கொண்டு வா என்று ஆணையிட்டாள் மருமகள். ஒருவேளை மாமனாரின் பேச்சுக்கு பதிலாக வந்த உதாசீனமோ? எதிர்கால கணவனோடு கற்பனையில் லயித்துக் கொண்டிருந்த அந்த தூரியில் முளைத்த தளிர் தெளிவான உலகத்திற்கு வந்து தனக்காக மட்டுமல்ல தந்தைக்காகவும் அழுதது. கிராமத்திற்கு போய் வீட்டையும் நிலத்தையும் பணமாக்கி அதை பம்பாய் மகளுக்கு அனுப்பிவிட்டு வந்த சிவராமனை அவரது இரண்டாவது மகள் டில்லிக்காரி இரண்டு பிள்ளைகளோடு வாசலில் வரவேற்றாள். என்னம்மா, மாப்பிள்ளை வரவில்லையா?
அவள் மௌனமாக கண்ணீர் வடித்தாள். சிவராமன் பதறிப்போனார். என்னம்மா, என்ன நடந்தது? அப்பா, எனக்கு 8000 ரூபாய்க்கு நகை போட்டுவிட்டு சாந்திக்கு 10,000க்கு நகை போடுவது என் மாமியாரின் கண்ணை உறுத்துகிறது. உங்கள் மாப்பிள்ளையிடம் ஏதேதோ சொல்லிக் கொடுத்து விட்டார். அவர் என்னை இங்கே அனுப்பிவிட்டார். 2000 போனால்தான் அவர் இந்த வாசலை மிதிப்பாராம். நான் அந்த வாசலை மிதிக்க முடியுமாம்? சிவராமன் இப்போது பதறவில்லை. முற்றும் நனைந்தார்க்கு ஈரமில்லை. உன் கணவரும் கடைசியில் நான் அவரை ஜென்டில்மேனாக நினைத்தேன். அப்பா, அவரை ஒன்றும் சொல்லாதீர்கள். நீங்களும் எல்லா பிள்ளைகளையும் ஒரே மாதிரியாக பாவித்திருக்கணும். ஆக கூடி உங்களுக்கு 2000 கூடுதலாக வேண்டும் என்பதை விட சாந்திக்கு 2000 குறைவாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம் இல்லையா என்று சொல்லிவிட்டு நெட்டுயர்த்தார் சிவராமன். ஐயோ, நான் அப்படி நினைக்கவில்லை. சாந்தி என் தங்கை. ஆனால் ஊர் உலகத்தையும் பார்க்க வேண்டியிருக்கேன்னு அங்கே நடந்ததை ஒளிவு மறைவு இல்லாமல் சொன்னேன். ஏற்கனவே இளக்காரமாக நினைக்கும் மாமியாரிடம் தலைக்குனிவாக இருக்கணுமேன்னு நினைச்சு சொன்னேன். நீ தலை குனிய வேண்டியதில்லை அம்மா. அதற்கென்றே ஆண்டவன் ஒருவனை ஸ்பெஷலாக படைத்திருக்கிறான். ஒட்டு கேட்டே பழக்கப்பட்ட ராஜம் வெளியே வந்து சாந்திக்கு என்ன குறையாம், பேசாமல் 8000 ரூபாய்க்கு நகை போட்டால் போதும் என்று நியாயம் வழங்கினாள். வாக்கு தவறாத சிவராமனுக்கு வார்த்தை வரவில்லை. மருமகள் சொல்வதை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஏற்றத்தான் ஆக வேண்டும். மகனிடம் நிலைமையை விளக்கினால் ஃபைல் பழையபடி மருமகளிடம்தான் வரும். உங்க மகளுக்கு உங்க இஷ்டப்படி நகை போட்டால் போதும் என்று ராஜத்தின் அப்பாவிடம் அவர் சொன்னது பழைய கதை. இன்னும் பெரிய இடத்தில் பார்த்திருக்கலாமே என்று சொன்ன உறவுகளை துச்சமாக தள்ளிவிட்டு இவளை மருமகளாக்கியது ஒரு பிரசுரமாகாத கதை. அதை அந்த எழுத்தாளன் மட்டும்தான் நினைவுபடுத்திக் கொள்ளலாம். பெரும்பான்மை மருமகள் கட்சியை ஆதரிப்பது அவருக்கு தெரிந்துவிட்டதால் அதை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுத்தான் ஆக வேண்டும். டெல்லி மகள் மன்னியின் கட்சிக்கு ஓட்டு போட்டவள் போல தன்னுடைய கண்களில் பிரகாசத்தை காட்டினாள். உன் கணவருக்கு எழுதும்மா, சாந்திக்கு 10,000 நகை இல்லை, 8,000 தான். உடனே வந்து உங்கள் மைத்துனியை ஆசிர்வதியுங்கள் என்று எழுதிவிடு. சிவராமன் மகளை பார்க்காமல் சுவரை பார்த்து சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்றார். அவர் கிராமத்து சொத்தை விற்றுவிட்ட எரிச்சலில் அவர் வரும்போதெல்லாம் எழுந்திருக்கும் குமார் கண்டுக்கவில்லை.
சாந்தி மீதே அவருக்கு ஒரு வித எரிச்சல். இவளும் இப்படித்தான் நடந்து கொள்வாளோ? மாட்டாள். நல்ல வேளையாக அவளுக்கு பிறகு அவர் கடமையை நினைவூட்ட எந்த ஜீவனும் இல்லை. சாந்திக்கு ஒரு வழியை காட்டிவிட்டால் சிவராமனுக்கு நிரந்தர ஓய்வு கிடைத்துவிடும். திருமண நாள் நெருங்க நெருங்க உறவினர்களும் வீட்டை நெருங்கினார்கள். பம்பாய்க்காரி மாப்பிள்ளையோடு வந்திறங்கினாள். டில்லி மாப்பிள்ளை பிள்ளைகளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை, வந்துவிட்டேன் என்று முன்னதாகவே வந்து மனைவியிடம் மணிக்கணக்கில் கொஞ்சிக் கொண்டிருந்தார். திருமண வைபவம் எளிய முறையில் தொடங்கியது. ராஜபாட் மேளம் வைக்காதது பிள்ளை வீட்டாருக்கு ஒரு குறை. வெற்றிலை பாக்கு தேவையான அளவுக்கு கொடுக்கப்படவில்லை என்பது உறவினர் வருத்தம். சிவராமனுக்கு காசு தீர்ந்து விட்டதால் அவர் பெயரில் மகன் குமார் அழாக்குறையாக செலவழித்தான். கஞ்சன் சிவராமன் மகனை செலவு செய்ய விடாமல் தடுப்பதாகச் செய்தி மருமகள் மூலம் மாப்பிள்ளை வீட்டார் வரைக்கும் எட்டியது. சிவராமன் குமாரை பார்த்தார். அவன் தங்கைக்கு மாமனாராக போகிறவரிடம், பிளீஸ் 8000 ரூபாய் தான் புரட்ட முடிந்தது, பெரிய மனசு செய்யுங்கள் என்று சொன்னான். இந்தாருங்கள் செக், நாளைக்கே பேங்கில் என் கணக்கில் உள்ள 10,000 ரூபாயில் 2000 ரூபாயை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்ல அவனால் முடியவில்லை. டெல்லி மாப்பிள்ளை, நான் அப்போதே நினைச்சேன் என்று பத்திரமாக தொலைவில் இருந்து முணுமுணுத்தார். பம்பாய் மாப்பிள்ளை தன் மாமனார் மோசமானவர் என்பதற்கு இதுவும் ஒரு ஆதாரம் என்று சொல்வது போல் பக்கத்தில் இருந்தவரை பார்த்து கண்ணை சிமிட்டினார். சம்பந்தியை சமாளிக்க யாராலும் முடியவில்லை. அவர் நேராக மணப்பந்தலை நோக்கி போனார். அதற்குள் மணமகன் கீழே இறங்கி தந்தையிடம் சென்றான். பெருமை அனைத்தையும் இழந்து தலை குனிந்தார் சிவராமன். சாந்திக்கு தந்தையின் நிலை கண்டு வருத்தம். அதே நேரம் அவர் தந்தையை சமாதானப்படுத்தப் போவதில் ஒரு பெருமை. அவரல்லவோ ஆண்மகன், பணம் பெரிதில்லை பந்தம் பெரிது என்று தன் தந்தையிடம் சொல்லப் போகிறார். சாந்தி கற்பனையில் லயித்தாள். சாந்தியின் நெற்றியில் சுருக்கங்கள் விழுந்தன. அவள் என்ன காண்கிறாள்? அவரும் தந்தையோடு சேர்ந்து கொள்வது போல் தெரிகிறது. அவரும் உரக்க பேசுகிறார். சாந்திக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த அவள் அக்காள் தகராறு நிலவும் இடத்துக்கு போய்விட்டு மீண்டும் மணப்பந்தலுக்கு வந்தாள். என்னவாம் அக்கா, அவர் என்ன சொல்கிறார் என்று சம்பிரதாயத்திற்கு விரோதமாக கேட்டாள் சாந்தி.
உன் மாப்பிள்ளையும் அவர் அப்பாவும் சேர்ந்து கொண்டு வீம்பு பேசுகிறார்கள். 2000 வராவிட்டால் தாலி கட்ட மாட்டாராம். பரபரப்பான கூட்டத்தில் இன்னும் ஒரு பரபரப்பு. சிவராமன் தன் சம்பந்தியின் கால்களில் இரண்டு கைகளையும் குவித்து எழுந்தார். சாந்தி தன் கண்களை மூடிக்கொண்டாள். பிறரின் கைகளை கூட கெஞ்சலின் அறிகுறியாக பிடிக்காத அவரின் இரு கரமும் சாந்தியின் தலையெழுத்தை நிர்ணயிக்கும் அந்த பணக்கடவுளின் காலடியை வணங்கின. கூட்டத்தினிடையே ஓர் உருக்கம். பசுமையாக இருந்த சாந்தியின் உள்ளம் அந்த பசுமையின் சில்லிட்ட குளிர்ச்சியில் பனிக்கட்டியாய் உறைந்தது. திருமணம் காண வந்த உறவினர் அனைவரும் மாப்பிள்ளையின் தந்தையிடம் மன்றாடினர். ஒரு வழியாக சம்மந்தி சமாதானமானார். இதெல்லாம் சகஜம், சம்மந்தி சண்டை இல்லாத கல்யாணமே இல்ல என்ற குரலை கேட்டு அதுவரை கண்களை மூடியிருந்த சாந்தி கரங்களை விடுவித்தாள். மாப்பிள்ளை பையன் கொஞ்சம் பிகு செய்து கொண்டே மணப்பந்தலை நோக்கி வந்தான். தாலி கட்டுகிற நேரம் வந்தெடுத்து. சீக்கிரம் சீக்கிரம் என்றார் புரோகிதர். அவர் ஒருவர்தான் நடப்பதை நிதானமாக கவனித்துக் கொண்டிருந்தார். எத்தனையோ கல்யாணங்களை நடத்தி வைத்த அவருக்கு இவையெல்லாம் ஒரு நியூஸே இல்லை. கெட்டிமேளம் என்றார் புரோகிதர். மேளம் கொட்டியது. நாதஸ்வரம் உச்சஸ்தாயியில் குரல் கொடுத்தன. மாப்பிள்ளை தாலியை சாந்தியின் கழுத்தை நோக்கி உயர்த்தினான். திடீரென்று கூட்டமே எழுந்தது. நாதஸ்வர வித்வான்கள் பாதி மூச்சை வாய் வழியாக விட்டார்கள். மேளத்தை அடிக்கும் கம்புகள் பாதியில் நின்றன. நடக்கக்கூடாதது நடக்கும் என்று எதிர்பார்க்காதது நடந்துவிட்டது. சாந்தியின் கழுத்தை நோக்கி வந்த தாலிச்சரட்டு கயிறு புரோகிதரின் வாயில் விழுந்தது. அவள் செய்கை கூட்டத்தில் நிர்மலமான ஒரு நிசப்தத்தை நிலவச் செய்தது. யாரும் எதுவும் பேசவில்லை. அவமானத்தால் கண் சிவந்த சம்மந்தி மாப்பிள்ளையை கூட்டிக் கொண்டு உறவு சூழ வெளியேறினார். உறவினர்கள் இப்படி ஒரு பெண் இருப்பதை விட இறப்பதே மேல் என்று முணுமுணுத்துக் கொண்டார்கள். சிவராமன் மகளை நோக்கி வந்தார். அவர் முகத்தில் சினமா, சிறுமையா, பீதியா எதுவென்று கண்டு கொள்ள முடியவில்லை. சாந்தியின் கண்களை நேராக சந்தித்தார். தந்தையின் கண்ணும் மகளின் கண்ணும் ஆன்மீகமாக பேசிக்கொண்டன. சாந்தி, நான் அந்த ஆளின் காலில் விழுந்தது போல் உன் காலிலும் விழுந்து உன்னை சம்மதிக்க வைத்திருப்பேன். உன் காலில் விழவில்லை என்கிறாயா? நான் அப்படி செய்திருந்தால் உன்னை மணக்க அவர்கள் சம்மதித்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த நாட்டில் மாப்பிள்ளை கோபிக்கலாம், ஆனால் மணப்பெண் கோபிக்க முடியாதம்மா.
சிவராமன் துண்டை வாயில் வைத்தார். சாந்தி அவர் காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தாள். மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்பா. பணத்தை கால் தூசியாக நினைத்த நீங்கள் அந்த தூசியின் காலில் விழுந்ததை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அது மட்டுமல்ல, கணவன் மனைவி என்ற புனிதமான உறவு 2000 ரூபாயில் தொங்கிக் கொண்டிருக்கும் என்பதை நினைக்கவே முடியவில்லை. என்னை மன்னிச்சிடுங்க அப்பா. பணத்தை கொடுத்து பந்தத்தை வாங்குவதை விட உங்களையும் உங்களுக்கு பிறகு கடவுளையும் நினைத்து காலத்தை கழித்து விடுவேன். ஒருவேளை நானும் திருமணத்திற்கு பிறகு உங்களிடம் லௌகிக உறவை மட்டுமே வைக்க வேண்டியது இருக்கலாம். விலை கொடுத்து வாங்கும் பந்தத்திற்காக விலை மதிக்க முடியாத இந்த பந்தத்தை வெட்டி கொள்ள மாட்டேன். இது சத்தியம் அப்பா. சிவராமன் மகளை 4 அறை போடுவார் என்று நினைத்தவர்கள் ஏமாந்தார்கள். காலில் இருந்த முகத்தை நிமிர்த்தி தனது மார்பில் அணைத்துக் கொண்டார். வீடே அழுதது. டில்லிக்காரி விக்கி விக்கி அழுதாள். அவள் மாப்பிள்ளையின் கைக்குட்டை நனைந்தது. பம்பாய்க்காரி குப்புறப்படுத்து தலையணையை ஈரமாக்கினாள். குமார் ஒரு கம்பெனியின் பப்ளிக் ரிலேஷன் ஆபீசர். ஃபேமிலி ரிலேஷனின் வினோதத்தினால் மனமாற அழுதான். மனைவி எல்லோரையும் விட சத்தம் போட்டு அழுதாள். அவர்கள் அனைவரும் தங்கள் குற்ற உணர்வை அழுகையின் வாயிலாக கழுவாய் காண நினைத்தார்களோ, அல்லது அழுதுவிட்டால் அவர்கள் பொறுப்பு தீர்ந்து விட்டதாய் எண்ணினார்களோ? ஆனால் சிவராமனும் சாந்தியும் அழவில்லை. அவர்களை கண்ணீரும் அனாதையாக்கியது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.